17.1.2025 தை முதல் வெள்ளி. கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வீட்டில் இந்த இடத்துல வச்சா போதும், வீட்டில் பணம் தாண்டவம் ஆடும், மின்னல் வேகத்தில் செல்வம் சேரும். அது ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சுக்கிர வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தருக்கு ஜாதகத்தில் சுக்கிர யோகம் இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் ஒன்று பின்னாடி ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு வீடு தேடி வந்துடும். அதனால தான் அவனுக்கு அடித்தது சுக்கிர தசை அப்படிம்பாங்கல்ல. இந்த சுக்கிர யோகம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் எளிதாக கிடைச்சிராது. சில பேருக்கு பிறவியிலேயே சுக்கிர யோகம் இருக்கும். அழகு, அறிவு, திறமை, பிரபல்யம் ஆகிறது, வீடு, வாகனம், பணம், ஆடை, ஆபரணங்கள் அப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுக்கிர யோகம் அப்படிங்கிறது எளிதில் கிடைக்காது. இந்த சுக்கிர யோகம் இல்லை அப்படின்னாவே நமக்கு பணம், வசதி, வாய்ப்பு, அதாவது மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சுக்கிர பகவானோட ஆசீர்வாதத்தையும் மகாலட்சுமி தேவியோட ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெறக்கூடிய நாள் தான் இந்த தை வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மங்களகரமான நாள் தான் எல்லா வெள்ளிக்கிழமையும். ஆனாலும் இந்த தை வெள்ளி, ஆடி வெள்ளி அப்படிங்கிறது சிறப்பான கூடுதல் பலன் தரக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை இந்த நாட்களில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தியும் வருது. அதனால் நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அந்த விநாயக பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். தை மாதம் வந்துட்டாவே தை வெள்ளி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா எல்லா அம்மன் கோவில்லையும் மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய சன்னதியிலையும் விசேஷமான பூஜைகள் நடக்கும். சில கோவில்களில் விளக்கு பூஜை செய்வாங்க. அந்த நாட்களில் சுமங்கலி பெண்ணுக்கு வெத்தலைப்பாக்கு, ப்ளவுஸ் பீட்டு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கோவிலில் வச்சு கொடுப்பாங்க. உங்களால் ப்ளவுஸ் பீட்டெல்லாம் வாங்கி கொடுக்க முடியல, எங்களுக்கு அந்த அளவு வசதி இல்லை அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. மஞ்சள் குங்குமம் பாக்கெட் வந்து வாங்கி கொடுக்க முடியலையா, அதுக்கும் கவலைப்படாதீங்க. யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணை வர சொல்லி அவங்களுக்கு குங்குமம் மட்டும் வச்சு கொடுத்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தீங்கன்னா கூட போதும், மகாலட்சுமி மனம் குளிர்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வசதி இல்லாதவங்களுக்கு இந்த முறை, வசதி இருக்கிறவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெத்தலை பாக்கோ மஞ்சள் குங்குமமோ ஏதோ ஒன்று வச்சு கொடுக்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினாவே மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் வீட்டில் அப்படிம்பாங்க. இந்த தை வெள்ளி எவ்வளவு விசேஷமானது. இந்த நாளில் உப்பு கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. புதுசாக உப்பு வாங்கி அதை பூஜை அறையில் வைங்க. மகாலட்சுமியும் கடல்ல இருந்து தோன்றியவள், உப்பும் கடல்ல இருந்து தோன்றியது. அதனால தான் மகாலட்சுமிக்கு உகந்த 108 பொருட்களான உப்பு இந்த நாளில் புதுசாக வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி நிரந்தர வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வீட்டில் வந்து நம்ம மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது, இல்லை ஒரு சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஒரு தாமரை பூவை வச்சு வழிபடுங்க. மிக மிக ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. அடுத்து இனிப்பு வச்சு வழிபடணும். அதுலேயும் குறிப்பாக சர்க்கரை பொங்கல் அல்லது நெய்வேத்தியமாக பால் பாயாசம். சுக்கிரனுக்கு பிரியமான உணவு அப்படின்னு சொன்னீங்கன்னாவே இனிப்பு தான். அதுலேயும் தை வெள்ளி அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய தினம் இல்லையா? அதனால் கண்டிப்பாக உங்களால் இனிப்பு செஞ்சு வைக்க முடியலன்னா கூட பாலை ஊற்றி அதில் ஏலக்காய் கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம் போட்டு அதை நெய்வேத்தியமாக வச்சிங்கன்னா கூட போதும். அதில் கொஞ்சம் கற்கண்டு போட்டுருங்க. அரிசி மாவில் கோலம் போடுங்க. அரிசி மாவில் தான் கோலம் போடுவது விசேஷம். பூஜை அறையில் மட்டுமாவது அரிசி மாவில் கோலம் போடுங்க. அடுத்தது மாவிலை தோரணம் கட்டி வைங்க வாசல்ல, நிலவாசல்ல. நிலவாசல்ல நம்ம குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் குடியிருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மாவிலை தோரணம் கட்டுவதனால நம்ம வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகளை அணுக விடாமல் செய்யும். அப்போ வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அடுத்தது அதிகாலையில் எழுந்திருச்சு அன்று கனகதாரா சோஸ்திரம் வந்து காலையில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. ஈவினிங் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு அதை கேளுங்க. இப்படி இந்த மாதிரி நம்ம மகாலட்சுமி தாயாரை வரவேற்கும் விதமாக அந்த நாளில் இதெல்லாம் செஞ்சாலும் கூடவே இந்த ஒரு பொருளை இந்த கல்லுப்போட சேர்த்து மறைத்து வைத்து வீட்டில் இப்படி வைக்கணும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாதம் மாதம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது. வருடத்தில் 2-3 முறையாவது போகணும். அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் போனோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் தை மாத வெள்ளிக்கிழமை குலதெய்வ கோவிலுக்கு போனோம் அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. முடிகிறவங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இப்போ இதை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா ராகு காலம் 10:30 to 12 இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. யமகண்டம் 3 to 4:30 இந்த நேரத்தில் மட்டும் இதை செய்யாதீங்க. ரொம்ப விசேஷமான நேரம் இதை எப்போ செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை, அதாவது வெள்ளிக்கிழமைனாவே சுக்கிர ஓரை காலை 6 to 7 வரும், மதியம் 1 to 2 வரும், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 வரும். இந்த நேரத்தை தவிர குலுசம், நான் குலுசத்தை பற்றி ஏற்கனவே நான் பதிவு போட்டிருக்கேன். குளிகை நேரம் எவ்வளவு நல்லது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த குளிகை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7:30 to 9 காலையில். இந்த நேரத்துலையும் நீங்கள் இதை செய்யலாம். சுக்கிர யோகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் சுக்கிர ஓரையிலையும் இந்த குளிகையிலையும் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட அருளும் சுக்கிர பகவானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து பணமானது மின்னல் வேகத்தில் வரும். அதாவது பல வழிகளில் வரும் அப்படிங்கிறத தான் மின்னல் வேகத்தில் வரும்னு சொன்னேன். இப்போ மின்னல் வேகத்தில் வரும்னா அப்படியே வானத்திலேருந்து சல்லுன்னு அப்படியே வந்து கீழே வந்து விழுவாது. நம்ம யார்கிட்டையாவது பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணமானது சீக்கிரம் உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு திருப்பி வரும். ஏதாவது ஒரு நிலம் விற்க முடியாமல் இருக்கும், அந்த நிலத்தை வந்து சீக்கிரம் விற்றுருவீங்க.
இப்படி நிறைய வழிகளில் வந்து பணமானது உங்களுக்கு டக்குன்னு வரும். இப்போ இதற்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கண்ணாடி பவுலோ மண் இதில் ஆன ஒரு பாத்திரமோ ஏதோ ஒன்றை எடுத்துக்குங்க. இது மாதிரி பாத்திரத்தில் செய்கிறது தான் ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா ஒரு பீங்கான் பவுலோ பீங்கான் ஜாடியோ இதை எடுத்துக்கலாம். இதில் புதுசாக கல் உப்பு நான் சொன்னேன் ஏற்கனவே வாங்கியிருக்கணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வாங்கினாவே உப்பு வாங்கினா நல்லது. அதுவும் இந்த தை வெள்ளியில் கல் உப்பு வாங்கணும் அப்படின்னா வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுவும் இல்லாமல் இந்த பரிகாரத்துக்கே பழைய உப்பு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை பயன்படுத்தக்கூடாது. புதுசாக வாங்கி நீங்கள் பூஜை அறையிலேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். அடுத்தது மஞ்சள். அது விரலி மஞ்சளாகவும் இருக்கலாம், குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஏலக்காய் 2 ஏலக்காய் எடுத்துக்குங்க. அடுத்து ஒரு காயின், அது 5 ரூபாய் காயினாகவும் இருக்கலாம், 1 ரூபாய் காயினாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு காயினை எடுத்துக்குங்க. இப்போ முதல்ல அந்த கண்ணாடி பவுலில் ஒரு காயினை வச்சிருங்க. அந்த காயின் மேலே உப்பை கொட்டுங்க, அதை தெரியக்கூடாது. அதற்கு மேலே மஞ்சளையும், விரலி மஞ்சள் இருக்கோ குண்டு மஞ்சள் இருக்கோ அது ஏதோ ஒரு மஞ்சளை வச்சு அது மேலே 2 ஏலக்காய் வைங்க. அதுக்கு மேலே வந்து உப்பை வந்து கொட்டுங்க. இந்த விரலி மஞ்சளும் ஏலக்காவும் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது, அது மாதிரி கொட்டி இதை மூடி வச்சிருங்க. இது வந்து மற்றவர்கள் கண்ணுக்கு தெரியாத மாதிரி இந்த பொருட்கள் இருக்கணும். இந்த காயின் வந்து கண்டிப்பாக வெளியே தெரியக்கூடாது, அது அடியில் தான் போட்டிருக்கணும். இப்படி போட்டுட்டு அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் வைங்க. இந்த மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு பிரியமான 108 பொருட்களில் ஒன்று. பூஜை அறையில் இந்த கண்ணாடி பவுலை வைக்கிறதுக்கு முன்னாடி இன்று சங்கடகர சதுர்த்தி வேற. எப்பவுமே எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னும் நம்ம பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தானே ஆரம்பிப்போம். அதனால் முதல்ல பிள்ளையாரை வணங்குங்க, குலதெய்வத்தை வணங்குங்க, இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. அப்புறம் அம்மன், மகாலட்சுமி, முருகன் என உங்களுக்கு பிரியமான தெய்வங்களை வணங்கிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டு இந்த கண்ணாடி பவுலை பூஜை அறையில் வைங்க. இதை வந்து ஒவ்வொரு தை வெள்ளியும் இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரலாம். என்னால் தொடர்ந்து இது மாதிரிலாம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க மாதம் மாதம் பௌர்ணமி இருக்கு இல்லையா, அந்த நாளில் கூட நீங்கள் இதை மாற்றி வைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய காயினை வந்து நீங்கள் எடுத்து பீரோவில் வைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஏலக்காய், அந்த மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் வேறு மஞ்சள் புதுசாக வச்சு இதை மறுபடியும் நீங்கள் செய்யலாம். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல மாற்றம் தெரியும். எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.